அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு நிகழ்ச்சியில உங்களை எல்லாரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சுகுமாரனுடைய ரொம்ப நிறைய எழுதியிருக்காரு. நீங்க இவ்வளோ நேரம் நிறைய கேட்டிருப்போம் அவருடைய படைப்புலகம் பற்றி, அவருடைய கிரியேட்டிவ் வேர்ல்டு, அது எல்லாத்தையும் பத்தி பேசணும். அப்புறம் சாலை இப்போ வந்து எனக்கு ரொம்ப அவருடைய படைப்புகள்ல ரொம்ப பிடித்த புத்தகம் வந்து தாத்தாவின் மூன்றாவது டிராயர். அந்த மொழிபெயர்ப்பு சரளமான, ரொம்ப சரளமான மொழி. அவர் சிறார் இலக்கியத்தில் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கார். பல்வேறு ஆஹ் பல்வேறு வகையான நூல்களை வந்து தொடர்ந்து எழுதிட்டு இருக்கார். ஆஹ் நிச்சயமா எங்களுக்கு எல்லாரும் முன்னோடி. நாங்கள் எல்லாரும் வந்து அவர் வந்து அழவல்லியப்பா காலத்திலிருந்து அந்த சங்கத்தில் பொறுப்பாளராக இருந்து இப்போ சமீபத்தில் ஆரம்பித்த தமிழ்நாடு சிறார் கலைஞர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவராக இருக்காரு. எங்க எல்லாருக்கும் வழிகாட்டுறாரு. அப்போ அங்க அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலம் சிறார் இலக்கியத்துல அப்போ என்ன இருந்தது, இப்போ என்ன நடக்குது, அது எல்லாத்தையுமே வந்து கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்காரு. ஆஹ் எனக்கு இன்னும் ஆச்சரியமான ஒரு விஷயம், ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி முதல் முறை சந்திக்கிறோம். அவர் ஆல்ரெடி ஒரு நாற்பது ஆண்டுகளா எழுதிட்டு இருக்காரு. அப்போ ஆஹ் முதல்ல பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் திரும்பி என்னுடைய எழுத்துக்களை வாசிக்கும் போது என்னுடைய ஒட்டுமொத்த எழுத்துக்களையும் நான் நிராகரிக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்போ அது என்ன தன்மை அப்படின்னா, ஆஹ் தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறார். ஆஹ் ஏன்னா எழுபத்தி ஐந்துல எழுதின மாதிரி ரெண்டாயிரத்துல எழுத முடியாது, ரெண்டாயிரத்துல எழுதின மாதிரி ரெண்டாயிரத்தி பத்துல எழுத முடியாது, ரெண்டாயிரத்தி பத்துல எழுதின மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எழுத முடியாது. ஏன்னா குழந்தைகளோட தன்மை, அவர்களோட யோசிக்கிற விஷயங்கள், குழந்தைமை எல்லாமே வந்து மாறிட்டே இருக்கும்போது அப்போ அந்த மாற்றங்கள் தான் குழந்தைகளுக்கு எழுதும்போது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில குழந்தை இலக்கியம், குழந்தைகளுக்காக எழுதுபவர்கள் ஆஹ் இப்பதான் சமீபமா ஒரு ஐந்தாறு ஆண்டு காலம் நிறைய வந்துட்டு இருக்கோம். ஆனா அவர்களுக்கான வழிகாட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப ரொம்ப கம்மி. இவ்வளவு ஒரு தம்பி வந்திருக்காரு தமிழ்ல வந்து சிறார் இலக்கியத்துல பிஹெச்டி பண்ணணும் அப்படின்ட்டு. ஆஹ் ஏன்னா ஆனா என்னன்னா எங்க போய் தேடுறது அப்படின்னு கராரான கட்டுரைகளோ அல்லது வழிகாட்டுதல்களோ ஆஹ் புதுசா எழுத வர்றவங்களுக்கோ ஆய்வு மாணவர்களுக்கோ அந்த மாதிரியான ஒரு நூல் இல்லை. அந்த வகையில கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே சுகுமாரன் அவர்கள் ஆஹ் தமிழ் குழந்தை இலக்கியம் ஆஹ் விவாதங்கள் அப்படின்ற ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகத்தை வந்து கொடுத்திருக்காரு. அது என்ட்ரி லெவல்ல ஆறவங்களுக்கும் அல்லது எழுதிட்டு இருக்கவங்களுக்கும் எல்லோருக்குமான அது புத்தகமா பார்க்கலாம். ஏன்னா எங்க இருந்துன்னா அதனுடைய தளம் வந்து ரொம்ப பெரிய தளம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் ஆஹ் சிறார் இலக்கியம்னா என்ன, அதனுடைய வரைமுறை என்ன, அதனுடைய வரலாறு என்ன, ஆஹ் அதுல ஆரம்பிச்சு அதனுடைய மொழி ரொம்ப கராரா, நிறைய கட்டுரைகள் வந்து ரொம்ப கராரா ஆஹ் எது எதெல்லாம் நிராகரிக்கணுமோ அதெல்லாம் நிராகரிக்கிறதோ அல்லது கூர்மையான பார்வை சொல்றதோ எல்லா விஷயத்தையுமே வந்து அந்த கட்டுரை தொகுப்புல இருக்கிற பல்வேறு கட்டுரைகள் வந்து கொடுக்குது. ஆஹ் ஒரு பத்தாண்டுகளா நிச்சயமா வந்து கதை பாடல்கள்ன்ற வகையுமே இல்லை. நம்ம நிறைய பேர் எழுதிட்டு இருக்கோம்னு சொன்னாலும் கதை பாடல்கள் வகை இல்லை அப்படின்றது ரொம்ப வருத்தமோட பதிவு செய்யறாரு. நாடகங்கள் மேல ஒரு பெரிய, குழந்தைகளுக்கான நாடகங்கள் அதுல வந்து ஒரு பெரிய கவனம் இல்லை ஆஹ் அப்படின்றத ஒட்டி ஏன் வந்து குழந்தைகள் வாசிப்பதில்லை அந்த கேள்வியில ஆரம்பிச்சு பல்வேறு தளங்கள்ல ஆஹ் பொது சமூகத்தையும் ஆஹ் உலுக்குகின்ற மாதிரியான கேள்விகளை இந்த க கட்டுரை தொகுப்புல வந்து வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்ல, ஆஹ் ஒரு அப்ரிஷியேட் பண்ற ஒரு விஷயம், ஒரு ஒரு எழுத்தாளரை எடுத்துக்கிட்டு அவர் அவர்கள் செய்த அவர்களுடைய படைப்பை பற்றி ஆஹ் சிலாகித்து எங்க விமர்சனம் வைக்கணுமோ அந்த இடத்துல விமர்சனம் வைத்து அந்த மாதிரியான கட்டுரைகளோட சாம்பிள்ஸையும் இந்த புத்தகத்துல வந்து கொடுத்திருக்காரு. ஆஹ் பாலசாகித்ய விருது வந்து நிச்சயமா சிறார் இலக்கியத்துல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு மைல்கல் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சிறார் இலக்கியம் மேல ஒரு வெளிச்சமே இல்லை. ஆஹ் அவர்கள் சிறார் இலக்கியம்னாலே ஒரு செகண்டரி செகண்டரி இல்லை தேர்டு மூன்றாம் பட்சமா பார்க்கக்கூடிய இடத்துல இந்த விருது வந்து ரொம்ப முக்கியமான விருது. ஏன்னா அது சாகித்ய அகாடமிக்கு இணையான விருதா இருக்கும்போது அந்த விருதை பெற்றவர்கள் பற்றி ஆஹ் அவர்களுடைய படைப்புகளை பற்றியும் ஒவ்வொரு ஒரு எட்டு ஆண்டுகள் முன்னாடி புக்கு வந்தது, இன்னொரு எட்டு எட்டு பேர் அதுக்கு அப்புறம் வாங்கியிருக்காங்க. ஆனா அந்த முதல்ல வாங்கினவங்களை பத்தின ஒரு அறிமுகமும் கராரான விமர்சனமும் அவருடைய இந்த ஒரு கட்டுரை இந்த கட்டுரை தொகுப்புல இருக்கிற ஒரு கட்டுரையில இருக்கு. இப்படி ஆஹ் எந்தெந்த ஏரியாலாம் இன்னும் தொடவே இல்லை, எந்தெந்த ஏரியாலாம் தொட்டிருக்காங்க, அந்த ஏரியால வந்து இன்னும் என்னென்னலாம் மாற்றம் வரணும் அப்படின்றது ரொம்ப அழகா குறிப்பிட்டிருக்காரு. ஆஹ் இவர் மத் மற்றவங்களோட இவர் வைக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி சிறார் இலக்கியம் மேல ஒரு கனவு இருந்திருக்கும். அந்த கனவை இன்னும் அந்த கனவெல்லாம் என்னென்ன அப்படின்னு வந்து ஆஹ் இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு கடத்துறது, அது நேரடியா இல்லாம பல்வேறு விமர்சன பூர்வமா கடத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அந்த விஷயத்தை இந்த ஆஹ் இந்த நூல், இந்த தொகுப்பு வந்து கொடுத்திருக்குன்னு நான் ஆழமா நம்புறேன். சிறார் இலக்கியம் எழுத வரவங்களுக்கு அல்லது சிறார் இலக்கியத்தை பற்றிய அறிமுகம் ஆஹ் பல்வேறு நிலைக்கு போனோன்றவங்களுக்கு இது நிச்சயமா ஒரு சிறந்த வழிகாட்டியா இருக்கும் இருக்கும் அப்படின்னு நான் ஆழமா நம்புறேன். ஆஹ் இந்த தருணத்துல உங்களை எல்லாரையும் மீண்டும் சந்தித்ததில் மகிழ்ச்சி. அவர் தொடர்ந்து எழுதணும், கராரான விமர்சனங்களையும் அவர் வந்து தொடர்ந்து முன்னெடுக்கணுன்றது வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.